வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஒரு 2, 3 விஷயங்கள் நம்ம இப்போ பேச வேண்டியிருக்கிறது. சொருகிருவேன் அப்படின்னு சொன்ன வார்த்தையை புகழ்ந்து உங்களை மாதிரிலாம் ஒரு ஆள் வந்து இருக்க முடியுமா? சொருகிருவேன்னு சொன்னதை நான் எவ்வளோ அழகாக யூஸ் பண்றேன் தெரியுமா அப்படின்னு ஒரு பெண் வந்து ட்விட்டர்ல புகழ்ந்திருக்காங்க நிக்சனை. ஐயோ என்ன இந்த மாதிரியெல்லாம் ஒரு ட்ரெண்டு, என்னை மாட்டிக்கிட்டு விட்டுறாதீங்கம்மான்னு கூட சொல்லியிருக்காரு அவரு. அதே போல Archana வுடைய முதல் ஃபர்ஸ்ட் வீடியோ எப்போ வரும் அப்படிங்கிற 2 விஷயங்களை பத்தி பேசுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு முக்கியமான விஷயம் தாங்க. அதாவது ட்விட்டர்ல நம்ம Nixen அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அதுல முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஒரு சில பெண்கள் வந்து அவர் புகழ்ந்திருக்காங்க. சார், நான் வந்து ஆஃபீஸ்லாம் ஜாலியாக பேசிட்டு இருப்போம், அப்போ யாராவது என்னை வந்து கிண்டல் பண்ணாலும் இது பண்ணாலும் நான் வந்து சொருகிருவேன் அப்படின்னு சொல்லுவேன், பயமுறுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல அந்த வார்த்தை வந்து இப்ப செஞ்சிருவேன் அப்படின்லாம் சொல்லுவார் இல்லையா தனுஷ், அந்த மாதிரி ஒரு வார்த்தை சார். சினிமால நீங்க வந்து நிறைய உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், ஏன்னா இந்த மாதிரி நீங்க பேசுனதுனால அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணியை வந்து அவரை பாராட்டியிருக்காரு. ஏமா நிஜமாவே வந்து ஒரு சொசைட்டில இந்த மாதிரியான ஒரு கேவலமான வார்த்தைகளை ஒரு பெண்கள் வந்து என்கரேஜ் பண்றதை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது நான் என்ன சொல்றேன், இந்த பெண்கள் வந்து இவரை புகழ்ந்து பேசுறது மட்டும் இல்ல, என்னம்மா என்னை மாட்டிக்கிட்டு விட்டுறாதீங்கம்மான்னு கூட சொல்றாரு Nixen அந்த இடத்துல. பட் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு தவறான புரிதலை நீங்க எல்லாம் ஏற்படுத்திடுவீங்கிறதுனாலதான் இந்த வார்த்தைகளை யூட்டிலைஸ் பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது. இதோட பலன் இப்போவாது நிக்சனுக்கு தெரியுதான்னு தெரியல. அதே போல அந்த ட்விட்டர்ல இன்னும் சில தகவல்களையும் பேசியிருக்காரு Nixen. Nixen என்ன பேசியிருக்காருங்கிறதை பார்ப்போம். பட் இந்த மாதிரி பெண்கள் வந்து அதாவது இந்த வார்த்தையை என்கரேஜ் பண்றது இது வந்து சொசைட்டி நல்லதா கெட்டதான்னு ஒரு பெரிய டிபேட்டே வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அநேகமா நம்ம நைட்டு இன்னைக்கு இந்த டாபிக்ல பேசிடலாம்னு நினைக்கிறேன், பேசிடுவோம். ஓகே, Nixen வந்து நேற்றுக்கு அந்த ட்விட்டர் ஃபேண்டம்ல வந்து பேசியிருக்காரு. அவங்க ரசிகர்கள் பெண்கள் தான் பெரும்பாலானோர் இருந்திருக்காங்க. அவங்க பேசுறதெல்லாம் பயங்கரமா புகழ்ந்து பேசுறாங்க. Nixen உங்களை மாதிரி உண்டா வந்தா, நான் என்ன சொல்றேன், இப்ப Maya வோட அவர் பழகின விதம், Poornima வோட அவர் பழகின விதம், ஐஷுவோட அவர் பழகின விதம், இதெல்லாம் நீங்க பேசுவீங்களா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் பேச மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் இது என்ன இன்டர்வியூலாம் கேட்டாங்க, நான் எந்த இன்டர்வியூ நான் இது வரைக்கும் பேசல, அதுக்கு காரணம் ஐஷுவை பத்தி கேட்பாங்க, அதுக்கப்புறம் அந்த ரெட் கார்டை பத்தி கேட்பாங்க, எதுக்கு தேவையில்லாம அப்படின்னு தான் நான் போகல அப்படின்னு. அதாவதுங்க, நீங்க உங்க வாழ்க்கையில எப்பவாவது இன்டர்வியூ கொடுக்கறது பயப்படுறீங்க அப்படின்னா அப்ப நீங்க ஏதோ தவறு பண்ணிருக்கீங்க அப்படின்னு தானே அர்த்தம். அதே போல Archana வை பார்த்து செருகிருவேன் அப்படின்னு சொன்ன வார்த்தை எவ்வளவு கேவலமான ஒரு வார்த்தை. அதை பெண்கள் வந்து சொல்லும்போது இல்லைங்க சாரி, அது அந்த மாதிரி வார்த்தையை நான் யூஸ் பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கணும் இல்லையா, என்னை மாட்டி விட்டுறாதீங்கன்னு தான் சொல்றாரு திரும்பவும். ஸோ அந்த மாதிரி அது கூட ஒரு இது போட்டிருக்காரு பாருங்க. ஒரு நண்பர் வந்து அருண் சொல்லிட்டு ட்விட்டர்ல போட்டிருந்தாரு. அதுக்கான அதோட பலன் நான் சொல்லிடுறேன், அதோட அந்த வார்த்தையோட அர்த்தம் என்னங்கிறது நான் சொல்லிடுறேன்.
எப்பவுமே நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்றோம், அதாவது ஒரு அபியூசர் ஒரு பொண்ணை பார்த்து சொருகிருவேன்னு சொன்ன பாஸ் பண்ண கமெண்ட்டை சப்போர்ட் பண்றாங்க பெண்கள். அதுவும் அந்த பெண்களுக்கு வந்து அதாவது இதுதான், இது வந்து இது ஒரு முன்னுதாரணம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தக்கூடாதுங்கிறதையாவது அவங்க புரிஞ்சுக்கணுங்கிறது தான் நான் சொல்ல வரேன். ஸோ இதை ஒரு என்ன சொல்றது, ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி வந்து நிக்சனுக்கு கிடைச்சிருச்சோ, அதன் மூலமாக பெண்கள் அதிகமா அவரை லைக் பண்றாங்கிறதுல வந்து நம்பவே முடியல இது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இதை பற்றி உங்கள் கருத்தை பதிவிடுங்கள். அதே போல் Archana வுடைய முதல் வீடியோ எப்போ வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அநேகமா இன்னொரு 2-3 நாட்களுக்குள்ள அவங்க இன்டர்வியூ வர்றதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குங்க. அவங்க சென்னை வந்துட்டாங்க. பட் எல்லா விஷயத்தையுமே ரொம்ப யோசிச்சு யோசிச்சு ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அவங்க முதல் வெளியே என்னது ரொம்ப கடுப்பாகி கோவப்பட்டு வெளியிட்ட வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எந்த வீடியோவும் வரல. பொய்யான செய்திகளை யாரும் அந்த மாதிரி பரப்பாதீங்க தயவு செய்து. அது அது அந்த மாதிரி வீடியோக்கள் தான் 20,000 30,000 வீடியோ வியூஸ் எல்லாம் போகுது. எதை வச்சு போகுதுன்னு தான் எனக்கும் தெரியல. பட் அந்த மாதிரி வீடியோ தயவுசெய்து அவாய்ட் பண்ணுங்க. உண்மையை சொல்லுங்க. இந்த சொருகிருவேன் அந்த பெண் சொன்னது உண்மை, நம்ம அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஸோ Archana அவருடைய வீடியோ 2-3 நாட்கள், அது இந்த வாரம் இந்த ஞாயிற்று அடுத்த சனிக்கிழமைக்குள்ள கண்டிப்பா ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ வரும். அவங்க என்ன மாதிரி பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பா அதுக்கு ஆவலோட இருக்கும். அதே போல இன்னும் சில வீடியோக்கெல்லாம் வந்துட்டு அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுகிறேன். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும்.